உங்களுக்கு முடி வந்து ரொம்ப கொட்டுதா, அங்கங்கே சொட்டை மண்டையாக இருக்கா, அந்த மாதிரி இடத்துல இந்த ஷாம்புவை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா ஒரு வாரத்தில் உங்கள் முடி கொட்டுறது நின்றும். அந்த கொட்டின இடத்துலலாம் நல்லா சூப்பராக முடி வளர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஷாம்பு தான் ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் ரெகுலராக எப்போ வேணாலும் பயன்படுத்திட்டு வரலாம். டெய்லியும் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஷாம்பு வந்து எங்கே இப்படி யூஸ் பண்ணிட்டு வராங்க அப்படின்னா கேரளாவில் தாங்க பயன்படுத்திட்டு வராங்க. அவங்க வந்து ரெகுலர் பேஸில் இந்த ஷாம்புவை தான் அவங்க பயன்படுத்திட்டு வராங்க. இதனால தான் அவங்க முடி நல்லா கருகருன்னு நல்லா லென்த்தியாகவும் வளருது, நிறைய முடிகளே இல்லாமல் இருக்குது. அவங்க பயன்படுத்திட்டு வர இந்த ஷாம்புவை தான் இன்றைக்கி நம்மளும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த ஷாம்பு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா செம்பருத்தி பூக்கள் தாங்க எடுத்திருக்கோம். ஒரு 10 பூக்கள் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய முடியினுடைய லென்த்துக்கு தகுந்தது மாதிரி இந்த பூக்களை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ தான் நம்ம எல்லார் வீடுகள்லையும் பெரும்பாலும் செம்பருத்தி பூக்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. கண்டிப்பாக கிடைக்கிது, கிடைக்காமலாம் இல்லை. அந்த மாதிரி கிடைக்கிறப்ப இதை வந்து நீங்கள் நல்லா ஹேருக்கு வந்து பயன்படுத்தலாம். நல்லா அடியில் உள்ள காம்புகள்லாம் இந்த மாதிரி கிள்ளி எடுத்துருங்க. எடுத்துட்டு பூக்களை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பூக்கள் தான் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு 2 நாள் ஆனால் கூட அந்த பூக்களை வந்து நீங்கள் எடுத்து எடுத்து சேர்த்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் கூட நீங்கள் வாரத்துக்கு 2-3 தடவை அந்த பூக்களையே வச்சு பயன்படுத்திக்கலாம். அதனால் ஒன்றுமே கிடையாது. எப்படினாலும் நமக்கு ஒரு நல்ல எஃபெக்டிவாக தான் இருக்கும். இப்போ ஒரு 10 பூக்கள்கிட்ட நான் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து நம்ம இது கூட என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா செம்பருத்தி இலைகள் தான் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலைகளாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு காம்புகள்லாம் இல்லாமல் இலைகளை மட்டும் நம்ம இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கலாம். இது நமக்கு எப்பயுமே கிடைக்கக்கூடிய இந்த செம்பருத்தி பூக்கள் இலைகள் எப்பயுமே நமக்கு கிடைக்கும், எங்கேனாலும் கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது நமக்கு வந்து முடிக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வரதில்லை. முடி வந்து நல்லா வளருது. அது மட்டும் இல்லை, உங்கள் முடியெல்லாம் ஹேர் ஃபால் இருந்தால் அதையும் கண்ட்ரோல் பண்ணுது நல்லா. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த செம்பருத்தி இலைகளை வந்து நம்ம ரெகுலராக நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா நரைமுடிகளே வராதான். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் நம்ம முடி. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு ஷாம்பு போட்டு உங்கள் ஹேரை வந்து வாஷ் பண்ண மாதிரி அவ்வளோ அருமையாக உங்கள் முடியை வந்து பஞ்சு மாதிரி ஆக்கி கொடுத்துரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த ஷாம்பு வந்து எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த 2 பொருளோட முக்கியமான இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். இப்போ தேவையான அளவு செம்பருத்தி பூக்களும் இலைகளும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து வாஷ் பண்ணுற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. அதேமாதிரி இந்த காம்புகளும் இல்லாமல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்ல ஒரு ஜூஸ் மாதிரி நமக்கு கிடைக்கும். ஏன்னா குச்சிகளோடு நம்ம வந்து ரெடி பண்ணும் பொழுது அந்த குச்சியெல்லாம் அப்படி அப்படியே நிற்கும். அதனால் குச்சிகள்லாம் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா தண்ணியை நல்லா பிழிஞ்சிடணும். பிழிஞ்சிட்டு நம்ம அந்த பூக்களையும் இலைகளையும் நம்ம எடுத்துக்கலாம். இவ்வளவு தான் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்கள் முடியோட அளவுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் இதை வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நாட்டு செம்பருத்தியை வந்து இதுக்கு வந்து பயன்படுத்துங்க. அப்போ தான் நல்லது, நம்ம ஹேருக்கு, க்ரோத்துக்கு, எல்லாத்துக்குமே நல்லது. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ண போகிறோம். இதுவும் நம்ம வீட்டில் எப்பயுமே டெய்லியும் கிடைக்கக்கூடியது தான். இது என்னென்னா கஞ்சி தாங்க. நம்ம சாதம் வடித்த கஞ்சியை தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு முடிக்கு தேவையான அளவு இந்த கஞ்சியை எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், கஞ்சி வடித்த அன்றைக்கே எடுக்காமல் அதை வந்து அப்படியே ஊற்றி மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் கொஞ்சம் கெட்டியாகிடும். அந்த மாதிரி கஞ்சியாக எடுத்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ அந்த கஞ்சியில் இந்த செம்பருத்தி பூவும் இலையும் உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டுட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட போகிறோம். இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டோம்னா இது வந்து நமக்கு ஒரு ஷாம்பு மாதிரி வருங்க. சும்மா மேலாப்பில் நீங்கள் பிசையக்கூடாது. பிசையும் பொழுது நல்லா அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா அதுலேருந்து நல்லா வழுவழுவடுன்னு கஞ்சி மாதிரி நமக்கு நல்லா வரும். இப்போ நம்ம பத்தலைனா இன்னும் கொஞ்சம் கூட வடிகஞ்சியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அரிசி கழுவுன தண்ணி இல்லை, இது வந்து சாதம் வடித்த கஞ்சி தண்ணி, அதை தான் எடுத்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் ஒரு 2-3 தடவை மட்டும் உங்கள் ஹேருக்கு பயன்படுத்தி பாருங்கள். சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு உங்கள் முடி வந்து நல்லா வந்து வளரும், கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆயிரும். உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் நம்ப மாட்டீங்க. எனக்கு வந்து ரொம்ப ஹேர் ஃபால் இருந்துச்சு. முடி வந்து அப்படியே ஸ்கால்ஃபு தெரியும், அந்தளவுக்கு திக்னஸ் எனக்கு குறைஞ்சிருச்சு. என்னென்னா ஒரு சில காரணங்கள் எனக்கு இருக்குது, ஏஜ் ஃபேக்ட் கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது இதை தான் நான் வந்து இப்போ பயன்படுத்திட்டு வரேன். என் முடி வந்து அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. என் முடிக்கு ஹேர் வந்து நல்லா க்ரோ ஆகிறது நல்லாவே தெரியுது. அதுவும் இல்லாமல் அப்படியே ரொம்ப திக்னஸ் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தா நல்லா திக்காக இருக்குது என்னுடைய ஹேரு. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரெகுலராக உங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும், உங்கள் ஹேருக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. இதை மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு அப்புறம் எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நல்லா கசக்கி எடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா இதை வந்து அப்படியே வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம தலையில் போட்டு தேய்ச்சோம்னா அப்படியே திப்பி திப்பியாக நல்லா ஒட்டிக்கும். வாஷ் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் இதை அப்படியே டைரெக்டாக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ண முடியல அப்படின்னா கூட நல்ல ஸ்ப்ரே பாட்டிலில் இதை ஃபுல்லாக ஊற்றிட்டு உங்கள் ஹேரில் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு 1 hour இல்லை 2 hour அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அமேசிங்கான ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்குங்க. இது வந்து அனுபவபூர்வமாக அனுபவப்பட்ட உண்மை. அது மட்டும் இல்லை, கேரளாவில் இதை தான் அவங்க ஷாம்புக்கு பதிலாக எப்போவுமே பயன்படுத்துகிற பொருள்னால் இதுதான். அந்த காலத்துலேருந்தே இதை தான் பயன்படுத்திட்டு வராங்க. எங்கள் அம்மாலாம் இந்த மாதிரி தான் பயன்படுத்துவாங்க. அப்போல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ தான் இதை பற்றின விவரங்கள்லாம் தெரியுது. நீங்கள் நார்மலாக இதை வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி கூட நீங்கள் ஹேரில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் குளிக்க போகிறச்ச இதை ரெடி பண்ணிவிட்டு பாத்ரூம் போயிட்டு நம்ம தலையை அலசியெல்லாம் முடித்ததுக்கு அப்புறமேட்டு ஏதாவது ஹேர் பேக் ஏதாவது போட்டிருந்தா நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிடுவோம். வாஷ் பண்ணிட்டு இதை வந்து ஷாம்புக்கு பதிலாக இதை வந்து நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு தலையை வந்து அலசிட்டு வந்துடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் முடியை வந்து நல்லா வளர வைக்கும். இதை வந்து நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா நமக்கு நரைமுடிகளே வராது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நேச்சுரலாக யூஸ் பண்ணும்பொழுது நம்ம முடி வந்து நல்லா வளரும், கொட்டாது, நரைக்காது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இல்லாமல் பாதுகாத்துக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நமக்கு இல்லைனாலும் நம்ம குழந்தைங்களுக்காக இந்த மாதிரிலாம் நம்ம ட்ரை பண்ணோம்னா அவங்களுடைய முடி நல்லாயிருக்கும், நல்லா வளரும், நரை முடிகள் வராது. நம்மளாட்டம் அவங்களும் கஷ்டப்பட மாட்டாங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. வடிகட்டிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கஞ்சி தண்ணி, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை இதை மட்டும் தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு கலர் வந்து நல்லா ஒரு பிங்க் கலரில் இருக்குது. கையில் தொட்டோம்னா அப்படியே வலுவலுவலுன்னு இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஷாம்பு மாதிரி இருக்குது. இது வந்து ஷாம்புவாகவும் யூஸ் ஆகும், நமக்கு நல்ல ஒரு கண்டிஷ்னராகவும் இது வந்து பயன்படும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. உங்கள் முடிக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதனுடைய ரிசல்ட்டை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஷேர் பண்ணும்போது நிறைய பேர் பார்க்குறவங்க இருப்பாங்க. பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். நான் புதுசாக எதையுமே சொல்லிடல, இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் மறுபடியும் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.